சூரக்குடி செலுத்தையினார்கள் வீரர்கள் வெற்றி பெற்றார்கள். சிறப்பாக விளையாடிய மாட்டினர் உரிமையாளர்கள் கல்லம்பட்டி கோபிராஜா குழு சார்பாக இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பள்ளத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் சூரக்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் எல்லாம் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம். அப்ப அந்த கரும்பு சட்டை சிவப்பு சட்டை எல்லாம் உட்காருங்க, போறோம் உட்காருங்க. சிவகங்கை மாவட்டம் தோடுபுரம் ஸ்ரீ ராக்காட்சி மன்னரோடு ஆதி நினைவாக சித்ரா அவர்களது வீராகாலை. அந்த காலையை எப்படி பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே, வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு சூரக்குடி செலுத்த ஐயனார்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? அப்ப நிதானமா விளையாடுங்க, எந்த அவசரமும் இல்லை, நிதானமா விளையாடுங்க. அப்ப சப்ஜெக்ட் பிளேயர் உட்காருங்க. எனக்கு காயப்பட்டா ஒரு ஆள் இறங்கிக்கலாம், அவர் அனுமதிச்சாதே, காயப்பட்டவர் அனுமதிச்சாதே அடுத்த ஆள் இறங்கலாம். அப்ப நிதானமா விளையாடுங்க, அவசரம் இல்ல. இந்த களம் இல்லைன்னா அடுத்த களத்துல மாடு பிடிச்சுக்கலாம். நிதானமா விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தோடு குளத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் சூரக்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் எல்லாம் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம். அப்ப அந்த கரும்பு சட்டை சிவப்பு சட்டை எல்லாம் உட்காருங்க, போறோம் உட்காருங்க. புதுக்கோட்டை மாவட்டம் மன்னமராவதி ஒன்றியம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நகரப்பட்டி வி.எம். ராஜா மருது சபரி மாட்டின் உரிமையாளர் சார்பாக 1 இருந்து 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கல்லம்பட்டி ராஜினி நற்பணி மன்றம் சார்பாக எஸ் சுரேஷ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கல்லம்பட்டி ரஜினி நற்பணி மன்றத்தார்கள் எஸ் சுரேஷ் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காளையார்கள் அருகாமையில் உள்ள தோடு உலகத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன்கோட்டை நாடு சந்தி வீரன் துணையோடு சூரக்குடி. அப்புறம் மண்ணில் இருக்கிற தம்பி சூரக்குடி செலுத்த ஐயனார்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? அப்ப எந்திரிச்சுக்கிறா தருவார்கள் எந்திரிச்சுக்கிறீங்க.
சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்கள் வெற்றி பெற்ற மாட்டு விட்டுருங்க. சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன்கோட்டை நாடு சந்தி வீரன் தலைவர் சூடக்குடி செவிட்டையினார்கள் வீரர்கள் வெற்றி பெற்ற அறிவிக்கப்படுகிறது. சிறப்பாக விளையாடிய மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு மனமார்ந்த நன்றி. இதனைத் தொடர்ந்து இறுதிச் சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண்பதற்காக, இறுதிச் சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண்பதற்காக கல்லம்பட்டி கோபிராஜா குழு சார்பாக.